நண்பர்களே, ஈஸி பீசி மீன் வறுவல் செய்யணுமா? இந்த வீடியோ மேலே தள்ளாம பாருங்கள். கடைக்கு போய் வஞ்சர மீனாக இருந்தால் பெஸ்ட்டுங்க. அதை வாங்கி ஸ்கின்னெல்லாம் எடுத்துட்டு அதில் இருக்கிற முள்ளை தெரியாமல் ஒரு 4 பீஸாக ஒவ்வொரு பீஸையும் மாற்றி பில்லு போடும்போது இந்த மீன் வறுவலுக்கான மசாலா இருக்கும், அதையும் வாங்கிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு பவுலில் மசாலா போடுங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை போட்டுருங்க. அப்புறம் உப்பு போட்டு நல்லா கிளறுனதுக்கப்புறம் இந்த மீனை அதில் போட்டு நல்லா கிள கிளன்னு கிளறி எடுத்து தோசைக்கல்லில் திருப்பு திருப்பு திருப்புன்னு திருப்பி போட்டு பார்த்தீங்கன்னா மீன் ஃபிஷ்ஷு ரெடி. இப்போ அதுக்கு மேலே ஏதாவது டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு கறி லீவ்ஸோ ஏதோ ஒன்று போட்டு எதுக்கு வேணால் வச்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.